அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil சேனல். எங்களோட சேனல் நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொங்களா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ சற்று நேரத்துக்கு முன்னர் இந்தியாவில் நடந்த ஒரு விமான விபத்து சம்பந்தமானது. இன்றைக்கு மதியம் ஒன்று பத்து மணி அளவில் குஜராத் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பிரிட்டன் தலைநகரான லண்டன் நோக்கி பயணத்தை மேற்கொண்ட ஏர் இந்தியாவின் ஏஐ நூற்றி எழுபத்தி ஒரு ஒன்று என்ற விமானம் புறப்பட்டு சற்று நேரத்திற்கு பின்னர் அங்கிருந்த அகமதாபாத்தில் இருந்த குடியிருப்புகளுக்கு அண்மையாக விபத்துக்குள்ளாகி இருக்குது. இந்த விபத்தின் போது கரும்புகை நிலத்திலிருந்து வான் நோக்கி மேலெழுந்தது அங்கே அவதானித்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான இழப்பு விவரங்கள் எதுவுமே இதுவரையும் வெளியிடப்படவில்லை. இந்த விமானத்துல மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் பயணித்ததாகவும், இதுல இருநூற்றி முப்பது பயணிகளும் பன்னிரண்டு பணியாளர்களும் பயணித்ததாக ஏர் இந்தியா தன்னுடைய பக்கத்துல தகவலை வெளியிட்டிருக்குது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் எதுவுமே இதுவரையும் வெளியிடப்படவில்லை. இது சம்பந்தமான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறப்பட்டிருக்குது. இதே நேரம் இந்த விபத்துக்கான காரணங்கள் குறித்து பிரதமர் மோடியால விசாரணை மேற்கொள்ள பணிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிகின்றன.